So egg குருமாக்கு முதல்ல என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைங்கிற லிஸ்ட்டை நான் சொல்லிடுறேன். முட்டை, தக்காளி, வெங்காயம், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், தனியாத்தூள், எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது, கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிக்க, ஜீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, கடல் பாசி, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ. ஸோ இப்போ என்னென்ன தேவையான விஷயங்கள் நம்ம பார்த்தாச்சு. ஒரு குருமாக்கு அந்த குருமாவை டேஸ்ட்டாக மாற்றுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வைக்கணுமோ அது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், எக்கை நம்ம பாயில் பண்ணி போட போகிறோமா இல்லை அப்படியே குருமா ஆரம்பிக்கலாமா?
இல்லை, வேக வச்சு தான் போடணும்.
ஓகே, அப்போ எக்கு வேக வைக்க இந்த கடாயை பேன் எடுத்துப்போமா?
ம்
ஓகே, ஸோ எக்கு இந்த பக்கம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் நமக்கு வதக்குற வேலையெல்லாம் இருக்கும்லப்பா.
ம்
தண்ணி ஜாரில் இருக்குது. ஓகே,
முட்டை நல்லா முழுகணும் வேகணும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் மேம்.
ம்
தண்ணி தேவைப்படும், ஆட் பண்ணி. Okay fine. இப்போ நமக்கு வந்து இது ஒரு பக்கம் ரெடி ஆகணும், கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். இது கிடச்சப்புறம் தான் அடுத்த வேலையா இல்லை வதக்க ஆரம்பிச்சிடலாமா?
வதக்க ஆரம்பிச்சிடணும்.
ஆரம்பிச்சிடலாமா? அப்போ நமக்கு வேற ஏதாவது அரைக்க வேண்டிய வேலை இருக்கா இல்லை குக் பண்ணுற வேலை தானா?
குக் பண்ணுறதுல தான் வெங்காயம் தக்காளி வதக்கணுன்னே அதை அரைக்கணும்.
ஓ, அப்போ வதக்கிடலாமா?
ம்
என்னங்க. ஸோ எவ்வளோ எண்ணெய் தேவையோ ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய்.
4 ஸ்பூன் எண்ணெய்.
இதுக்கு எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லப்பா?
ஆ
ஓகே.
கடுகு உளுத்தம் பருப்பு,
ம்
கொஞ்சோண்டு சீரகம்.
ம்
நல்லா பொரிச்ச உடனே பட்டை லவங்கம் கிராம்பு.
ஆஹா, ஓகே. ஓ, அரைச்சி தான் நம்ம போட போகிறோம்.
ம்
ஃபைன். ஏன்னா முதலே சொல்லிட்டாங்க நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குனதுக்கப்புறம் அரைக்கணும் அப்படின்னு. பட் குருமாவில் வந்து நமக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் அந்த காய்கறிகள்லாம் தெரியணுமே, திருப்பி போடுவோமா அதெல்லாம்?
காய்கறி இதில் இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்.
ஆஹா, ஓ அப்படியா, ஓகே. அரைச்சி தான் போட போகிறோம், முட்டை மட்டும் தான் தெரியும்.
ம் ம்
ஃபைன். ஸோ இப்போ என்னென்ன அப்படியே போகிறோன்னு சொல்லிடுங்க.
பட்டை, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை.
ஆஹா, ம், பிரிஞ்சி இலை, இதெல்லாம் நல்லா நமக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் வர வரைக்கும் அதை வதக்கணும்.
ம்
வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி.
வெங்காயம் தக்காளி.
ஓகே.
நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் ஃப்ளேவர் இன்னும் வரல, அதுக்காக வெயிட்டிங் நாங்கள். இந்த பக்கம் வந்து இந்த எக்கை கொஞ்சம் மூடி வச்சிடலாமாப்பா?
ஆ, மூடிடணும்.
இன்னும் பொரியணுமாப்பா இல்லை போடலாமா?
ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஓகே, ஒரு கப் வெங்காயம் நறுக்கி வச்சிருந்தோம், அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுவோம் இல்லைப்பா?
ம்.
தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வதங்கணும். அண்ட் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது எதாவது ஆட் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ஆற வச்சு அரைக்க போகிறோம் இல்லையா? ஸோ இப்போ தக்காளி எடுத்திருக்காங்க. பட் வெங்காயம் நல்லா வதங்கணுமா இல்லை தக்காளி போட்டுடலாமா?
நீ ஆக்க தானே போடுவோம், அதனால போட்டு சும்மா லேசாக வதங்கினா போதும்.
ஓஹோ, ஓகே. ம். ஸோ அதே ஒரு கப் தக்காளி எடுத்து வச்சிருந்தோம், அதையும் ஆட் பண்ணிட்டாங்க. உப்பு தேவைன்னா நான் இங்கே ஸ்பூன் வைக்கிறேன் மேம்.
லைட்டாக உப்பு போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்
ஓகே, அடுத்து
ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டு.
ம் ம். இப்போ நம்ம முட்டை குருமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து நமக்கு இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி போடலான்ட்டீங்க. இந்த முட்டை குருமால வேற ஏதாவது நான்வெஜ் சேர்த்து செய்யலாமா மேம்?
ம், சிக்கன் செய்யலாம்.
ஓஹோ, சிக்கன் அண்ட் முட்டை ரெண்டும் சேர்த்து செய்யலாம்.
ம், இல்லை இல்லை வேண்டாம், தனித்தனியாகவே செய்யலாம்.
ஓஹோ, ஆ, ஓ, சிக்கன் குருமா தெரியும் எங்களுக்கு. இந்த முட்டையோட வேற ஏதாவது ஆட் பண்ணலாமான்னு கேட்குறேன்.
முட்டையோட வேற எதுவும் ஆட் பண்ண முடியாது.
ஒரு குருமானாலே அசார்ட்டடா எல்லாத்தையுமே போட்டு செய்வோம்.
ம்,
ஸோ அப்படி நான்வெஜ் ஏதாவது ஆட் பண்ண முடியுமா கேட்குறேன். பண்ண முடியாது.
இல்லை இல்லை.
ஓகே, ஸோ பண்ணால் அது அவ்வளோவா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை லைட்டாக ஓப்பன் பண்ணி இந்த முட்டையை கொஞ்சம் அப்படி இந்த சைட் மாற்றி விடலாம். Okay ma'am,
ம்,
மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம்.
இன்னும் பச்சை மிளகா ஒரு 2 போட்டுக்கலாம்.
ம் மேம், ஸ்லிட் பண்ணணுமா, கத்தி வேணுமா, இல்லை அப்படியே போடலாமா?
ம், அப்படியே போட்டுக்கலாம்.
இல்லைம்மா? ஓகே.
மூடிடலாமா?
ம், மூடி வச்சிடலாமா? Okay, fine.
ம்,
So இது எவ்வளோ நேரம் ஆகணும் மேம்?
இது ஒரு 5 நிமிஷம்.
ஸோ சூப்பர். அதாவது எல்லாமே வந்து நமக்கு மசிய குக் ஆகணும்.
ம், மிக்சி.
மிக்சியை ஆறுனப்புறம் அரைக்க போகிறோம். ஓ, குக் ஆனதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழிச்சு ஆற வச்சு அரைக்க போகிறோம்.
ம் ம்
Okay, fine. So ஆற வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு இந்த முட்டை ரெடி ஆகணும். முட்டையை அந்த முட்டை ஓடை எடுத்து மேம் முழு முட்டையாக போட போகிறோமா?
கொஞ்சம் கொஞ்சம் கீரி போட்டுக்கலாம்.
ஓ, கட் பண்ணி போடுறோம்.
அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும்.
ஓகே Okay fine. So ரெண்டுமே அப்போ நமக்கு குக்கிங் டைம் இப்போ தேவைப்படும். ஏன்னா முட்டை நமக்கு நல்லா பாயில் ஆகி கிடைக்கணும். அதுக்கப்புறம் முட்டை பாயில் ஆகிற அதே டைம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே மசியணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டுத்தையுமே குக் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டும் ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி நம்ம மசாலா எந்த நிலமையில இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா பாயில் ஆகிடும்.
போதுமா மேம் அது?
போதும்.
ஓகே. ஸோ அரைக்க தான் போகிறோம். அதனால ஆற வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் தேவையில்லை மேம்.
கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம்.
ம் ஓ ஓகே.
கொஞ்சம் இதில் விட்டுடலாம்.
ம் அதானே பார்த்தேன்.
விட்டுட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம்.
ஏன்னா கொஞ்சம் அந்த தக்காளி வெங்காயம் தெரியும் உள்ள, நம்ம மொத்தமாக அரைச்சிட மாட்டோம், அதுக்கு தான் கேட்டேன். Okay fine. இதை நம்ம அதுக்காக அரைக்கிறதுலேருந்து பாதி எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா அந்த கிரேவியில் அது தெரியணுங்கிறதுக்காக.
ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகத்தூள்,
ம் ம்
தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன்,
ஓகே. ம் ம்
காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் 1.5 ஸ்பூன்.
மிளகாய்த்தூள். ஓகே
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி
மேம், ஜக்கில் இருக்கு.
சும்மா லேசாக இருந்தால் அரைக்கிறோம்ல.
ஓ, ஸோ ஆல்ரெடி போட்ட தண்ணியோட கொஞ்சம் இன்னும் ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இப்போது இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாமா மேம், எந்த நிலமையில நம்ம முட்டை ரெடி ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறது பாருங்க மேம்.
ம்
ஏதாவது தெரியுதா? கொஞ்சம் சிம் பண்ணுறேன்.
வெந்து தான் இருக்கும். ம் ம் இல்லை, ஐலே இருக்கட்டும்.
சிம்மில் வைக்கட்டுமா இல்லை ஹைலே இருக்கலாம்? ஓகே.
இன்னும் ஒரு கொஞ்ச நேரம்
ம்
இதை அரைச்சிக்கிட்டு இதில் மிக்ஸ் பண்ணி
ம் ஓகே. ஸோ இதை அரைக்கணும் அப்படின்னா நமக்கு இன்னும் கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன் அப்படின்னா ரொம்ப சூடாக இருக்குது. அதை கொஞ்சம் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். ஓகே. ஸோ இப்போ இதை அரைச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு வேலையா மேம்?
இல்லை தேங்காய் வேணும்னா தேங்காய் வச்சுக்கலாம்.
ஓ, ஆட் பண்ண.
சாதத்துக்கு வேணும்னா தேங்காய் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம்.
ஆஹா ஆஹா
அப்படி இல்லைன்னா தேவையில்லைன்னா தேங்காய் யூஸ் பண்ணாதவங்க அப்படியே வெறும் வெங்காய தக்காளி மட்டும் அரைச்சிக்கலாம்.
ஆ ஓ ஃபைன். ஸோ இப்போ நம்ம தேங்காய் யூஸ் பண்ணல, நம்ம வந்து இதை வந்து ஒரு கிரேவியாக தான் பண்ணுறோம்.
பண்ணலை
ரைஸுக்கான கிரேவியாக நம்ம இதை பண்ணலங்கிறதுனால தேங்காய் ஆட் பண்ணல.
தேங்காய்
ஓகே மேம், இப்போ இது ஆறணும், முட்டை கிடைக்கணும், அதுக்கப்புறமா தான் இங்கே வேலையா நமக்கு?
அரைச்சி இதில் ஊற்றிட்டு அதை உரித்து கட் பண்ணி இதில் போட்டுக்கணும்.
ஆ, அப்போ இதை ஆஃப் பண்ணிடலாமா?
ம்
ஏன்னா இதுவும் ஆறணும், முட்டையும் ரெடி ஆகலை.
ம் ம் சரி.
நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணிப்போமா இது ரெடி ஆனதுக்கப்புறம்? ஓகே.
ஃபைன். ஸோ இப்போ முட்டை ஃபஸ்ட்டு ரெடி ஆகணும். முட்டை ரெடி ஆகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆவி வர்றது கூட பரவாயில்ல, இங்கேருந்தும் ஆவி வருது அப்படிங்கிறதுனால ரெண்டுமே கொஞ்சம் கூல் ஆகட்டும். கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பிளேட்டில் இருக்கிற இந்த மசாலாவை நல்லா ஃபைனாக அரைக்க போகிறோம். அண்ட் தண்ணி ஆட் பண்ணாலும் சரி ஆட் பண்ணலாலும் சரி அது ஃபைன் பேஸ்ட்டாக தான் கிடைக்கும். அண்ட் முட்டை கிடச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெந்த முட்டையை மேம் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி தான் போட போகிறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ வேகட்டும், அதுக்கப்புறம் அதை என்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போது நம்ம சொன்ன மாதிரி நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆறுனதுக்கப்புறம் அதை ஃபைனாக நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ மசாலா ரெடியாக இருக்குது. ஸோ இந்த மசாலாவை நம்ம வந்து இந்த கடாயில் இருக்கிற பாதி மசாலா நம்ம விட்டுருந்தோம்ல அதில் ஆட் பண்ண போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நமக்கு முட்டை ரெடி ஆகணும். ஸோ முட்டை என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். மேம் முட்டை ரெடி ஆயிடுச்சா பாருங்கள். நீங்கள் ரெடி ஆயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணலாம்.
ஆ, ரெடி ஆயிடுச்சு.
பண்ணிடலாமா?
ம்
ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மேம் நமக்கு பவுல் இருக்குது, உங்களுக்கு சிங்கில் வந்து தண்ணி வரும், நம்ம அதை எடுத்து கூல் பண்ணிடலாமா?
ம் ம் ஓகே,
ஸோ இந்த முட்டையை நம்ம கொஞ்சம் கூல் ஆக்கணும் அப்படின்னா அப்படியே நமக்கு அந்த கரெக்டாக எடுத்துட்டு நமக்கு அந்த முழு முட்டையாக கிடைக்கும்னு நம்புகிறேன். ஓகே, தாராளமாக மேம் இதில் போட்டுருவேன்.
இங்கே வச்சுக்கலாமா? ம் ம் கண்டினியூ பண்ணுங்க.
கண்டினியூ பண்ணலாமா மேம்? ஸோ மசாலாவில் தான் கண்டினியூ பண்ண போகிறோம் குருமாக்கு. ஓகே,
நம்ம கரெக்டான அளவு தானே வச்சுருக்கோம்.
ஆஹா,
இந்த முட்டைக்கு தேவையான
இப்போ நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி
தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கணும்.
இல்லை ஓகே. ஸோ ஜாரில் இதுக்கப்புறம் அரைக்க வேண்டிய வேலைகளை தான் இருக்கா மேம்?
இல்லை மேடம்,
அவ்வளோதான். ஓகே. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு முட்டையும் கிடச்சிருச்சு அப்படின்னா அழகாக அதை கட் பண்ண போகிறோம். அதை மேம் எப்படி கட் பண்ணி போட போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது தான் நமக்கு வேலை.
முட்டையை வச்சிடலாமா?
ஸோ அதை க்ளோஸ் பண்ணி வைக்கணுமா மேம் லிட்டு?
ஆ, மூடி வச்சிருங்க.
ஓகே. ஸோ முட்டையும் நமக்கு நல்லா வெந்திருக்கு. முட்டை எடுத்து வைக்கிறதுக்கு பிளேட் வச்சிடுறேன் மேம்.
ம் ம்
பிளேட் இங்கே வைக்கிறேன் மேம்.
அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை லைட்டாக ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஸ்டர் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அதை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். நல்லா அந்த குருமா அந்த மசாலாவோட ஃப்ளேவர் சொல்லுவாங்கள்ல, அது ஓப்பன் பண்ணால் சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது. ஓகே, ஸோ இப்போ மேம்க்கு கத்தி தேவைப்படும்.
கத்தி
என்னங்க? ஸோ இப்போ ஆஹா, ஓகே, சும்மா அந்த ஒரு 4 இடத்துல ஒரு கட் மாதிரி பண்ணிட்டு போட போகிறோம் போல்.
ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது.
ஃபைன். ஸோ இதே மாதிரி மற்ற 2 முட்டையும் கட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ அது கட் கிடையாது, ஒரு ஸ்லிட் அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி ஒரு 3-4 இடத்துல அந்த முழுசாக கட் பண்ணாமல் அப்படி ஸ்லிட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஆட் பண்ண போகிறோம். ஸோ மேம் இன்னொரு முட்டையை கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ஆட் பண்ணலாம் மேம். கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 முட்டையை பேலன்ஸ் இருந்ததை அதை ஆட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம முட்டை உடையாது, ஏன்னா பாயில் ஆயிருச்சு. அது அப்படியே நம்ம மேம் இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த முழு முட்டை போட்டு அந்த தக்காளி தொக்கு பண்ணுவாங்களே அதே மாதிரி தான் இல்லை, அதை ஒரு குருமா மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த குருமா இந்த முட்டைக்குள்ளே இறங்கணும் இல்லை மேம், அதுக்காக டைம் கொடுக்க போகிறோமா?
இல்லை இல்லை, ஒரு 5 நிமிஷம்.
ஓகே, ஸோ ஒரு 5 நிமிஷம் அது அப்படியே நமக்கு குக்கானா ரெடி ஆகிடும்.
ஓகே.
Fine, super. So இப்போ இன்னொரு 5 நிமிஷம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முட்டை போட்ட உடனே அது ஸ்பில் ஆக ஆரம்பிக்குது. ஒரு 5 மினிட்ஸ் மேம் வேணும்னா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். லிட் இங்கே வைக்கிறேன். ஸோ இன்னொரு 5 நிமிஷம் குக் பண்ண போகிறோம். 5 நிமிஷம் கழிச்சு இதில் என்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஒரு 5-10 நிமிஷம் நம்ம அதை மூடி வச்சிருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் மேம் ரெடி ஆயிடுச்சான்னு. ஓப்பன் பண்ணலாமா? ஓகே, நல்லா கம கம வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு.
ரெடி ஆயிடுச்சு மேடம்.
ஆஹா,
உப்பு பட்டு பார்த்துலாமா?
தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ஸ்பூன் இருக்குங்க, இல்லை கரண்டிலேயே செக் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? ஓகே,
இதில் வந்து பச்சை மிளகா, இது கருவேப்பிலை, கொத்தமல்லி.
ஓகே, கருவேப்பிலையை போட்டோம். அதை தொடர்ந்து கொத்தமல்லியும் போட்டு கார்னிஷ் பண்ணி இறக்கிட்டோம்.
ஆஃப் பண்ணிடலாமா?
பண்ணலாம் மேம். ஃபைன். இப்போ வந்து கப்பில் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா முட்டை ஃபுல்லாக இருக்குது. இல்லை நீங்கள் வந்து பிளேட்லேயே வைக்கிறீங்களா?
கப்லேயே
கப்லேயே வச்சிடலாமா? ஓகே.
எல்லாத்தையும் வைக்கணுமா?
ஆமாம், இன்னொரு முட்டை வைக்கலாமா? பத்துன்னு நினைக்கிறேன். Okay, fine.
இப்போது நம்ம கார்னிஷையும் முடிச்சாச்சு. அண்ட் இப்படி நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்கு பாருங்க. எனக்கெல்லாம் வந்து சுட சுட ஃபுட் இருந்தால் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஸோ நீங்கள் எப்படி ஹாப்பியாக குக் பண்ணதில்ல?
ஹாப்பி.
சூப்பர். ஸோ இப்போ மேம் ஹாப்பி, நமக்கு ரெசிபியும் கிடைச்சாச்சு அப்படிங்கிறதுனால முதல்ல இந்த முட்டை குருமாவை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த முட்டையை நம்ம வேக வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ முட்டையை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம் தேவையான அளவு போட்டு நல்லா பொரியணும். இது மூணும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாத்தையும் போடணும். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கப் வெங்காயம், நறுக்கிய வெங்காயம் வச்சிருந்தோம். அந்த நறுக்கிய வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயத்தை தொடர்ந்து தக்காளி அதே அளவு எடுத்து வச்சிருந்தோம். அந்த தக்காளியும் போட்டுட்டு தக்காளியும் வெங்காயமும் வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஸோ தக்காளி வெங்காயம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வதங்கிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுத போடுறோம். இஞ்சி பூண்டு விழுத தொடர்ந்து தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி ஃபைனாக சாட் பண்ணணும். சாட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 4-5 ஸ்பூன் இந்த கடாயிலேயே பேலன்ஸ் வச்சுட்டு இந்த மசாலாவை ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சிடணும். ஏன்னா அடுத்து நமக்கு இந்த மசாலாவை அரைக்கிறது தான் வேலை. இந்த கடாயில பேலன்ஸ் இருக்கிற மசாலா இருக்குல்ல, அந்த மசாலால நம்ம என்னென்ன ஆட் பண்றோம் அப்படின்னா மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, காரத்துக்கு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு உப்பையும் சரி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க விடணும். ஸோ அரைச்சதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கடாயில் ஆல்ரெடி இருக்கிற மசாலாவோட ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா திக் கிரேவியாக அதை நம்ம கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். அதுக்குள்ளே இந்த எக் ரெடி ஆயிருக்கும் இல்லையா, அந்த முட்டையை என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லா சைடும் லைட்டாக ஸ்லிட் பண்ணுறோம். ஸ்லிட் பண்ணி அந்த முட்டையை அப்படியே ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு உப்பை சரி பார்த்ததுக்கப்புறம் அதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி வைக்கணும். ஏன் அப்படின்னா வெந்த முட்டையில் நம்மளோட கிரேவி இறங்கணும், பிளெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஒன்ஸ் ரெடி அப்படின்னா கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலை தூவி இறக்குறோம். ஸோ இப்படி தான் இந்த முட்டை குருமாவை நாங்கள் செஞ்சோம். ஸோ நல்லா சுட சுட இருக்கிற இந்த முட்டை குருமாவை இப்போ நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். அண்ட் கண்டிப்பாக குருமா தான் நமக்கு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறதுனால குருமாவை டேஸ்ட் பண்ணிடுவோம். சூப்பர் காரசாரமாக இருக்குது மேம். அப்பா, இதில் எனக்கு என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னா கொஞ்சம் வந்து பூண்டு பல்லா சேர்த்து போட்டிருக்கலாம், கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. பட் இதெல்லாம் முட்டை குருமாக்கு நம்மளோட தேவைகளுக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாமே தவிர முட்டை குருமா அப்படிங்கிறது அவங்க எடுத்துகிட்டு வந்த முட்டை குருமாக்கு இதுதான் இன்க்ரீடியன்ட்னு அவங்க போட்டிருக்காங்க.
ம். தேவைகள்
ரொம்ப ஃபைன் ஒரு கிரேவி, அதுவும் ஒரு திக் கிரேவி, நமக்கு ஒரு குருமா எப்படி தேவையோ அந்த மாதிரி ரொம்ப ஃபைனாக பண்ணியிருக்காங்க. அண்ட் இது இந்தியாவின் நம்பர் 1 டீலர் Vasanth & Co வழங்கும் Kitchen Killadigal, team Kitchen Killadigal signing off. Meet you tomorrow. Take care. Bye.